நாலடியார் பாடல் எண் 160. உடையார் இவரென்றொருதலையாப் பற்றி கடையாயார் பின் சென்று வாழ்வர் உடைய பிலந்தலைப்பட்டது போலாதே நல்ல குலம் தலைப்பட்ட விடத்து. கீழ்மக்கள் தம்மை அடுத்தவர்க்கு எவ்வித உதவியும் செய்ய மாட்டார்கள். அவ்வாறு செய்யாதிருந்தாலும் சிலர் அவரிடம் உதவி பெறலாம் என்று கருதி எப்பொழுதும் அவரை தொடர்ந்து திரிவர். அங்ஙனம் உடையார் இவர் என்று, இவர் செல்வம் உடையவர் என்று கருதி ஒருதலை ஆ பற்றி துணிவாகப் பற்றி கொண்டு கடை ஆயார் பின் சென்று அந்த கீழ்மக்கள் பின்னே போய் ஒரு பயனும் இன்றி வாழ்வார். வாழ்கின்றவர்கள் அவ்வாழ்க்கையை விடுத்து மேன்மக்களோடு சேர வேண்டும். அவ்வாறு நல்ல குலம் தலைப்பட்ட இடத்து என்றால் உயர்வான மேன்மக்களிடத்தே சேர்ந்த இடத்து அச்சேர்க்கையானது உடைய பிலம் வேண்டும் பொருள்களையெல்லாம் உடையதாகிய சுரங்கத்தின் தலைப்பட்டது போலாதே, இடத்தைச் சேர்ந்தது போலாகாதா என்று கேட்கிறார். மேன்மக்கள் என்ற தலைப்பினை உடைய இந்த அதிகாரத்தின் இறுதிப் பாடலாகிய இப்பாடலிலும் கீழ்மக்களின் தொடர்பு எந்த பயனையும் தராது என்பதோடு மட்டுமல்லாது அது இழிவைத் தரும் என்பதையும் சொல்லி மேன்மக்களுடைய தொடர்பு பல வகையான சிறப்புகளை நமக்கு தரும் என்று தெளிவாக அறிவுறுத்துகிறார். இப்பாடலை பாடிய முனிவர்.